Welcome to Arasu farm. அன்பு உள்ளங்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கடலை தோட்டம் எப்படி போடுவதுன்னு பார்ப்போமா? முதல்ல என்ன செய்யணும்னா நிலத்தை சூப்பராக பதப்படுத்தணும். பதப்படுத்துதல்னா வந்து நிலத்தை ஏற ஓட்டணும். ஏர் ஓட்டணும்னா ரொட்டேட்டர் போட்டு ஒரு அடி அடிக்கணும். ஒரு புல் இருக்கக்கூடாது. அடிச்சிட்டு நல்ல முறையில் விதை தேர்ச்சி எடுக்கணும். விதை தேர்ச்சின்னா நல்ல வித்து, தரமான வித்து பார்த்து வாங்கணும். வித்து தரமாக இல்லைன்னா எல்லா விதையும் முளைக்கவே முளைக்காது. இதோ பார்த்தீங்களா, நான் விதை தேர்வு பண்ணது தப்பு. இந்த லைனில் எல்லாம் வந்து முளைச்சி நிற்குது. ஆனால் அடுத்த லைனில் வந்து ஒரு விதம் முளைக்கவே இல்லை, சும்மா இருக்குது. காரணம், நான் விதை தேர்வு பண்ணது தப்பு. அதனால் விதை தேர்ச்சி வந்து அருமையாக தேர்ச்சி பண்ணி எடுக்கணும். அப்போ தான் எல்லா விதையும் முளைக்கும். நல்ல விதை எங்கே வாங்கலாம்னா ஆரல்வாய் மொழியில் வாங்கலாம். ஆரல்வாய் மொழி தான் கடலைக்கு ஃபேமஸ். பொதுவாக எல்லா விவசாயிகளுமே என்ன பண்ணுவாங்க, கடலை பயிரிடுறாங்க. கடலை பயிரிட்டு கையால் உடைச்சி விதைக்காக விற்பனை பண்ணுறாங்க. மேக்ஸிமம் எல்லா வீட்லேயும் கிடைக்கும். ஒரு பக்கம் வந்து நூற்றி பத்து ரூபான்னு வாங்கலாம். ஆரல்வாய் மொழியில் போனால் கடலை விற்று கிடைக்கும். அருமையான விற்று பார்த்து வாங்கி இடைவெளி விட்டு நடணும். இடைவெளின்னா இந்த மூட்டுக்கும் இந்த மூட்டுக்கும் பார்த்திங்களா ஒரு ஜான் இப்படி ஒரு கையளவு இப்படி இடைவெளி விட்டு நடணும். இது நான் நட்டு கரெக்டாக ஒரு மாதம்தான் ஆச்சு. இன்னும் ரெண்டு மாதம் ஆகும்போது இது என்ன செய்யணும், மூடு கட்டி கூட்டமாக அழகாக வரும். இது ஒரு மாத பயிர் தானே, அதான் இப்படி நிற்கி. சரியா? அப்புறம் என்ன பண்ணணும்னா பதினஞ்சு நாட்களுக்கு ஒருக்க களை புல்லெல்லாம் பிடுங்கிடணும், களை பரண்டிடணும். அப்போ தான் அந்த கடலை வந்து அழகாக மூடு கட்டி வரும். களை எடுக்கலைன்னா கடலை நல்லா வளர்ச்சி அடையாது. பிறகு உரம் கொடுக்கணும். என்ன உரம் கொடுக்கலான்னா மக்கிய மாட்டுக்கழிவு மாட்டுக்கழிவு கொடுத்து நீர்ப்பாசன முறையில் தண்ணி பாய்க்கலாம். ஆனால் நான் இந்த கடலை நட்டதுலேருந்தே நல்ல மழை பெய்ததுனால எனக்கு தண்ணி பாய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல மழை மழை சீசனாக இருந்ததுனால தண்ணி பாய்க்கண்டா. அப்போ தண்ணி பாய்க்காத பயிருனா என்ன பயிர்? மானாவாரி பயிர். மானாவாரினா மழையை நம்பி இது வாழ்ந்துட்டுருக்கு. மழையை நம்பி வாழ்ந்துட்டுருக்கனால இது வந்து இதிலிருந்து கிடைக்கும் மகசூல் வந்து நல்லாயிருக்கும். இதிலிருந்து நம்ம விதை எடுத்து வச்சோம்னா அருமையான விதையாட்டம் இருக்கும். ஏன்னா இது மானாவாரி பயிராக வருதா, தண்ணி பாய்க்காமல் மழையை நம்பி மழையினா மழையிலேயே வளர்ந்துட்டு வருதா, அதனால இதில் இருந்து கிடைக்கக்கூடிய விதை வந்து தரமாக இருக்கும். இந்த விதையை சூப்பராக காயப்பட்டு அடுத்த தடவை நம்ம பயிரிட்டோம்னா அருமையான மகசூல் பெறலாம். இது உண்மை. மானாவாரி பயிர்களுள்ள வித்தியாசம் இதுதான். நீர்ப்பாசன முறையில் கிடைக்க இது மகசூல் நல்லா இருக்கும். ஆனால் விதை வந்து இதை விட தரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இது வந்து மழையில் இருந் மழையில் வளர்ந்து வருது பார்த்திங்களா. மழைக்கும் நீர்ப்பாசன முறைக்கும் வித்தியாசம் உண்டு. அதை தான் சொல்கிறேன். மானாவாரி பயிரிலேருந்து கிடைக்கக்கூடிய வித்து அருமையான வித்தாக இருக்கும், தரமாக இருக்கும். ஓகேவா?
கடலை வந்து ரொம்ப சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். அதாவது நவதானியங்களில் சிறந்தது. நவதானியத்தில் ஃபஸ்ட்டு என்னது? நிலக்கடலை தான். நிலக்கடலை பருப்பு ரொம்ப சத்து. நம்ம வந்து இப்போ பாதாம் பிஸ்தா எல்லாம் வாங்கணுன்னா ஒரு கிலோ ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவா கொடுக்கணும், அப்படி தானே? இது ரேட்டும் குறைவு, சத்தும் நல்ல சத்து. நமக்கு அறுவடையும் சீக்கிரமே பண்ணிடலாம். மூணு மாதத்துல என்ன செய்யலாம், பயிரிட்டோம்னா அறுவடை பண்ணிடலாம். இதுலேருந்து கிடைக்கக்கூடிய குலை குலையை என்ன செய்யலாம்னா தென்னை மரம், நான் தென்னை மரத்துக்கு இடையில தான் இதை என்ன பண்ணியிருக்கேன், தென்னந்தோப்பு தென்னந்தோப்புக்கு இடையில தான் நான் ஊடு பயிராக போட்டிருக்கிறேன். இதுலேருந்து கிடைக்கக்கூடிய குலையை தென்னை மரத்து மூடை நல்லா தோண்டி வச்சோம்னா தென்னை மரத்துக்கு என்ன செய்யும், மகசூல் பெற காய்ப்புத்திறன் அதிகரிக்கும். சிறந்த ஒரு உரம் கடலை குலை. கடலை புண்ணாக்கு விற்பாங்க இல்லை, அந்த மாதிரி இந்த கடலை குலையை நம்ம வச்சோம்னா தென்னை மரத்துக்கு மகசூல் அதிகமாக இருக்கும், காய்ப்புத்திறன் அதிகமாக இருக்கும். ஓகேவா? பிறகு இந்த குலையை என்ன செய்யலாம்னா காயை போட்டு வச்சுட்டு கால்நடைகளுக்கு, கால்நடைனா ஆடு மாடுகளுக்கு கொடுத்தோம்னா அது ஒரு நல்ல ஒரு தீவனம். பசுமாட்டுக்கு கறவை மாட்டு கொடுத்தோம்னா கறவை திறன், பால் வந்து அதிகமாக கறக்கும். கடலை குலை பச்சையாட்டு கொடுக்கக்கூடாது, நல்லா காய போட்டு வச்சுட்டு என்ன செய்யணும், பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். கொடுத்தோன்னா பால் அதிகமாக கறக்கும். ஓகேவா? ரொம்ப த இடம் எல்லாம் தேவையில்லை, கொஞ்சோல இடத்துலையே நம்ம போட்டுக்கிடலாம். நான் வந்து இந்த இடைவெளி எதுக்கு விட்டுருக்கேன்னா, நான் இடைவெளி இருக்குல்ல, இது எதுக்குன்னா, இந்த பார்த்தீங்களா, இந்த பாத்திக்குள்ளே அங்கங்கே ஒவ்வொரு வெள்ளரி செடி நட்டிருக்கிறேன். பாத்திக்கு மேல் பகுதியில் கடலை நிற்குது, அந்த உள் பகுதியில் வந்து என்ன நிற்குது, வெள்ளரி. இந்த வெள்ளரி வந்து வளர்ந்து வரும்போது இந்த தரிசியான இடத்துல படர்ந்து வரும். அதுக்காக வேண்டி தான் நான் தரிசியாட்டு போட்டிருக்கிறேன். வெள்ளரி தரையில் படரும், கடலை வந்து இந்த மேட்டில் நிற்குது பார்த்தீங்களா? அதுக்காக தான் ஒரே இடத்துல ரெண்டு பயிர் அறுவடை பண்ணலாம். கடலையும் பிடுங்கிக்கலாம், வெள்ளரியையும் பறிச்சுக்கிடலாம். அந்த மாதிரி உள்ள நோக்கத்தில் போட்டிருக்கிறேன். ரொம்ப ஒன்றும் போடலை, குறைவான இடத்தில் போட்டிருக்கிறேன். மகசூல் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அடுத்த வாட்டி அதிகமான இடத்துல போடலான்னு ஒரு பிளான். பார்த்தீங்களா? ஊடுபயிர் போட்டு நீங்களும் பயன்பெறுங்கள். ஓகேவா? பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா அன்பு உள்ளங்களே? Okay okay, thank you, done.